என்னங்க இவ்வளோ கூட்டமாக இருக்கு, விஐபிலாம் வந்திருக்காங்க. என்னது இது, என்ன கடை?
ஏய், உனக்கு தெரியாதா? இங்க நம்ம அமுதம் காஃபி ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெயபிரகாஷ் இருக்கார்ல, அவர் வந்து இப்ப இங்க வந்து அமுதம் காஃபின்னு புதுசா இன்னைக்கு தான் உதயமாயிருக்கு. வா, நம்மளும் உள்ள போய் என்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்து ருசி பார்த்து நம்மளும் சொல்லுவோம். இங்கே பாரு, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கான ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. குழந்தைங்களுக்கு கார பணியாரம், இனிப்பு பணியாரம், சுயம், போலி முதற்கொண்டு இருக்கு. பெரியவங்களுக்கானது வடை, இன்னொன்று புரோட்டீன் இருக்கு தெரியுமா, அந்த பாசிப்பயிர் இது முளை கட்டி வச்சது, அது முதற்கொண்டு இங்கே வச்சிருக்காங்க. நல்ல ஸ்நாக்ஸ். நீ சொல்ற மாதிரி இட்லி தோசை தான் இருக்கணுங்கிறது இல்லை, வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு புரோட்டீன் ஐட்டம் வேற இங்கே இருக்கு. நம்ம அமுதம் காஃபில வெரைட்டியாக பண்ணியிருக்காங்க. புதுமையான ஒரு விஷயமா இருக்கு. நம்மளும் ருசிச்சு பார்ப்போம். டீ என்னங்கிற lemon tea, green tea, coffee, filter coffee, கருப்பட்டி காஃபி எல்லாமே இருக்குங்க. வெரைட்டியாக சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு பார்த்துடுறோம் இன்னைக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த மாதிரி தான் குடிச்சு பழக்கம் எனக்கு. அந்த ஞாபகம் வந்துருச்சு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு. சூப்பராக இருக்குது. ஃபில்ட்ரு காஃபி இது அது அமுதம் காஃபியோட இது போட்டிருக்காங்க பார்த்தியா, சிம்பிள் போட்டிருக்காங்க பார்த்தியா. இது நல்லா, இது என்ன வேற, இது பாரு, இந்த கிளாஸ் இது சூப்பராக இருக்குல்ல. இது வந்து பிளாக் டீ இருக்கு, இது இருக்கு. அதை பாரு, வெரைட்டி இதுவாக போட்டிருக்காங்க. இது நல்லா இருக்கே, இது சூப்பராக இருக்குது. நல்லா அசத்திட்டீங்க, பரவாயில்லையே, நல்லா வெரைட்டி வெரைட்டியாக கொடுக்குறீங்க. உங்கள் ஓனருக்கு தான் நம்ம ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா ஒரு கான்செப்டை கொண்டாந்துருக்கீங்க, அதுக்கே உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் பாருங்க, அருமையாக இருந்துச்சு. பணியாரம், இந்த கார வடை, இந்த ஆப்பம், போலி, சுய்யம், எத்தனை வெரைட்டிப்பா. புரோட்டீனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பயிர் முதற்கொண்டு வச்சுருக்கீங்களே, செமையாக இருக்குது. இட்லி தோசை தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லைப்பா. இந்த மாதிரி வெரைட்டிகள் சாப்பிட்டாலே மக்களுக்கு வயிற்றுக்கும் நல்லது. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டாந்ததுக்கே உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி இது ஒன்று. ஐயோ அருமை. நாங்கள் சாப்பிட்டோம்ல லெமன் டீ, பிளாக் டீ, அது மட்டும் இல்லை, ஒவ்வொன்றுக்கும் வெரைட்டியாக கப்பு வேற வச்சிருக்கீங்க பற்றிலாம். அங்கே தான் அது ரொம்ப பெரிய ஹைலைட். இங்கே நாங்கள் எல்லாத்துலேயும் எது எது எப்படின்னு தெரியாமல் குடிச்சு விடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கப்புக்காவது ஃபில்ட்ரு காப்பிக்குன்னு ஒரு டவாரா வச்சுருந்தீங்க வேறு. நான்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது அதில் குடிச்சிருக்கேன். இப்போ எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு பாருங்க. ஐயோ செம்மையா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் மக்களே. நாங்கள் வந்து அனைத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். செம்ம அருமையான ஒரு இது. இது எங்கே இருக்குது தெரியுமா? நம்ம கோர்ட்டு வாசல் பத்திரபதி ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள்லாம் வந்து இதை பார்த்துட்டு நீங்களும் என்னை மாதிரி ஒரு ரிவ்யூ கொடுங்க. All the best.
சூப்பராக இருக்கு, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.